என்னை நேசிக்கின்றாயா? என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் முதலாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருக்கிற ஒரு மனுஷன் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாம் வசனத்திலே ஒரு மனிதன் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பார்க்கிறோம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்கக்கூடாது, பாவிகளுடைய வழியில் நிற்கக்கூடாது, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காரக்கூடாது என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த இரண்டாம் வசனத்தில் ஒரு மனிதன் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்கிறோம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். ஏனெனில் கர்த்தருடைய வேத வசனங்கள் ஒரு மனிதனுக்கு ஆகாரத்தைப் போல இருக்கிறது. ஒரு மனிதன் தன்னுடைய சரீர வளர்ச்சிக்காக ஒரு அப்பத்தை தேடுகிறான் அல்லது ஆகாரத்தை தேடி ஓடுகிறான். அதுபோல ஆன்மீக வளர்ச்சிக்காக, ஆவிக்குரிய வாழ்விற்காக ஒரு மனிதன் கர்த்தருடைய வசனத்தை தேட வேண்டியவனாக இருக்கிறான். கர்த்தருடைய வேத வசனம் அவனுக்கு பிரியமாய் இருக்கும்போது அது அவனுக்கு நல்ல ஆகாரமாய் இருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆகவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும்போது, மனிதன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொன்னார். இதன் பொருள் என்னவெனில், சரீரத்திற்கு அப்பம் தேவைப்படுவது போல் ஆன்மீக வளர்ச்சிக்கு கர்த்தருடைய வசனம் மிகவும் அவசியமாயிருக்கிறது. மனுஷன் ஜென்மத்திலேயே பாவியாக இருக்கிறான். இந்த பாவத்தின் விளைவு நித்திய மரணமாக, நரகத்தின் வேதனையாக இருக்கிறது. இவ்வாறு நரகத்தின் வேதனையிலிருந்து மனிதனை காப்பாற்றுவதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாக வந்தார். அவருடைய வாயின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் மனிதனை பாவத்திலிருந்து விடுதலையாக்கி அவனுக்கு நல்வாழ்வு கொடுக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கிறது. அந்த வார்த்தைகளை நம்பி அவருடைய பலிமரணத்தை, அவருடைய உயிர்த்தெழுதலை விசுவாசிக்கிற யாவருக்கும் பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் சந்தோஷமும் கிடைக்கிறது. நீங்களும் அந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.